Tube Tamil வணக்கம். ஐரோப்பிய தலைவர்கள் சிறிய பன்றிகள் என்று ரஷ்யாவினுடைய அதிபர் அந்த நாட்டில் நடைபெற்ற பாதுகாப்பு மாநாட்டில் கடுமையான கருத்தை கூறியிருக்கின்றார். தி கார்டியனில் இந்த செய்தி வெளியாகி இருக்கின்றது. அவர் மேலும் குறிப்பிடுகின்ற பொழுது, அமெரிக்காவினுடைய முன்னாள் அதிபர் ஜோ பைடன் தவறான ஒரு நோக்கத்தை அடிப்படையாக கொண்டு உக்ரைனுக்கு முதலீடும் ஆயுதங்களும் வழங்கி அந்த போரை அவர் தூண்டிவிட்டார் என்றும், அவருடைய நோக்கம் வேறு ஒன்று என்றும் கூறிய அவர், அதே நோக்கத்தின் அடிப்படையில் ஐரோப்பியர்கள் மனப்பால் குடித்தார்கள். எப்படி என்றால், அந்த திட்டமானது ரஷ்யாவை உருக்குலைந்து வீழ்ச்சியடைய செய்யும் என்பதும், அந்த வீழ்ச்சியில் இருந்து ரஷ்யாவினுடைய சொத்துக்களை அபகரிப்பது போன்ற சூறையாடல் ஒன்றை நடத்தலாம் என்று ஜோ பைடனுக்கு ஐரோப்பிய சிறிய பன்றிகள் ஆதரவை வழங்கின. இதுதான் இதுவரை காலமும் நடைபெற்ற விடயம் என்றும், ஆனால் ரஷ்யா இதற்கு இடம் கொடுக்க மாட்டாது என்றும், ரஷ்யா தன்னுடைய இலக்கை அடையும் என்றும் அவர் பேசியிருக்கின்றார். இலக்கை அவர் எப்படி அடைய போகின்றார், அதற்காக அவர் வகுத்திருக்கின்ற வியூகம் என்ன என்பதெல்லாம் அந்த பாதுகாப்பு மாநாட்டில் ஊடகமாகவும் நேரடியாகவும் அவரால் சொல்லப்பட்டது. ரஷ்யாவிற்கு எதிராக நடத்தப்பட்டு கொண்டிருக்கின்ற போரானது, ரஷ்யாவிற்கு எதிராக அமெரிக்கா ஐரோப்பா செய்கின்ற முதலீடானது ரஷ்யாவினுடைய பெரு வளங்களை பங்கு போடுகின்ற ஒரு முயற்சி. அதாவது வேட்டையில் ஒரு மிருகம் விழுந்து போனால் அதை சுற்றி இருக்கின்ற மிருகங்கள் கழுகுகள் எல்லாம் சூழ்ந்து நின்று வேட்டையாடி தின்பது போல ரஷ்யாவை தின்பதற்கான ஒரு முயற்சி தான் என்பது அவருடைய பேச்சின் கருப்பொருளாக இருக்கின்றது. இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டிற்கு உள்ளாக நேட்டோ ரஷ்யா மீது தாக்குதலை நடத்துவதற்கு தயாராகி கொண்டிருக்கின்றது. அதனால் தான் ரஷ்யா தாக்குதலை நடத்த போகின்றது, நேட்டோ நாடுகள் மீது தாக்குதலை நடத்த போகின்றது என்று இவர்கள் புனை சுருட்டுக்களை விட்டு கொண்டிருக்கின்றார்கள். இதன் மூலமாக மக்களை அச்சமூட்டி கொண்டிருக்கின்றார்கள். தாங்கள் ரஷ்யா மீது நடத்த போகின்ற தாக்குதலுக்கு மக்களை மன ரீதியாக தயார்படுத்துகின்ற ஒரு வேலை இது என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். அதேபோல இந்த பாதுகாப்பு மாநாட்டில் கேட்கப்பட்ட ஒரு கேள்வி, ரஷ்ய அதிபர் புட்டின் ஓர்செனிக் என்று கூறப்படுகின்ற ஹைப்பர்சோனிக் இடைத்தூர ஏவுகணையை தொடர்ந்து யுத்தத்தில் பாவிப்பாரா என்ற கேள்வி எழுந்த பொழுது, அதற்கான வேலைகளும் உற்பத்திகளும் தீவிர தீவிரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த ஆண்டு முடிவிற்கு உள்ளாக அது களத்தில் தன்னுடைய போரை ஆரம்பிக்கும் என்று குறிப்பிடுகின்றார். ஓர்செனிக் என்கின்ற இந்த அணுசக்தியில் இயங்குகின்ற ஏவுகணை ஒலியினுடைய வேகத்தை விட ஐந்து மடங்கு அதிக வேகத்தில் செல்லும் என்று குறிப்பிடப்பட்டாலும் களத்தில் அதனுடைய வேகம் உறுதி செய்யப்பட வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நவம்பர் இருபத்தி ஓராம் திகதி உக்ரைனுடைய டெனிப்ரோ நகரத்தின் மீது இதை பரிசோதனை செய்திருக்கின்றார் ரஷ்ய அதிபர். இந்த ஏவுகணையினுடைய பாதிப்பை பற்றி ஆய்வு செய்த உக்ரைனிய நிபுணர்கள் ஐ சி பி எம் என்று கூறப்படுகின்ற இடைநிலை அணுசக்தி ஏவுகணையை கொண்டது இது என்றும் தெரிவிக்கின்றார்கள். இதை எதிர்த்து சுட்டு வீழ்த்துவதற்கு வேறு ஏற்பாடுகள் இன்று உலகில் இல்லை என்று ரஷ்ய அதிபர் சொன்னாலும் உக்ரைனிய அதிபர் அப்படியானது அல்ல, அது சுட்டு வீழ்த்தப்படும் என்கின்ற கருத்தை முன்வைத்திருக்கின்றார். உக்ரைனுக்கு அமெரிக்கா, பிரான்ஸ், பிரிட்டன் ஆகிய நாடுகள் நீண்ட தூர ஏவுகணைகளை பயன்படுத்தலாம் என்ற அனுமதியை வழங்கிய பொழுது இந்த ஏவுகணையை பாவனைக்கு கொண்டு வருவதற்கு ரஷ்யா முடிவு செய்ததாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. ரஷ்யா இந்த ஏவுகணையை சிறிய அளவில் அல்ல, இப்பொழுது பெருந்தொகையாக உற்பத்தி செய்து கொண்டிருப்பதாகவும் புட்டின் தெரிவிக்கின்றார். மேலும் அவர் கூறுகின்ற பொழுது, மேற்கு நாடுகளில் பயிற்சி எடுத்த உக்ரைனுடைய படைகளை ரஷ்யாவினுடைய சாதாரண படை வீரர்கள் வெற்றி பெற்று இப்பொழுது முன்னேறி கொண்டிருக்கின்றார்கள் என்றும், கட்டுப்பாட்டில் இருக்கின்ற பகுதியை இழக்காமல் தொடர்ந்து முன்னேறி கொண்டிருக்கின்றார்கள் என்றும், இந்த போரை மேலும் அவர்கள் வெற்றிகரமாக செய்வதற்கான ஆயுதங்கள் அவர்களுக்கு வழங்கப்பட போகின்றன என்றும், அணுசக்தியில் இயங்கும் புரோவெஸ்ட்னிக் என்கின்ற ஏவுகணை, அதுபோல போசைடன் என்கின்ற ஏவுகணை ஆகியன ரஷ்ய இராணுவத்தை சென்றடைய இருப்பதாகவும், இதனால் போர் புதிய பரிமாணம் பெறப்போவதாகவும் அவர் தெரிவிக்கின்றார். அனைத்து ஆயுதங்களையும் சிறப்பாக பயன்படுத்தி உக்ரைனை தாங்கள் வெற்றி பெறுவோம் என்று அவர் குறிப்பிடுகின்றார். வரலாற்று புகழ்மிக்க உக்ரைனுக்கு வழங்கப்பட்ட தங்களுடைய நிலங்கள் மீட்கப்படும் என்றும் தெரிவிக்கின்றார். ரஷ்ய இராணுவம் நிச்சயம் தன்னுடைய இலக்கை தொடும் என்றும், ஆனால் இலக்கை தொட்ட பின்னர் பேச்சுவார்த்தை என்பது சர்வதேச ராஜதந்திர ரீதியில் நடைபெறும் என்றும் குறிப்பிட்டிருக்கின்றார். இதனுடைய கருத்து, ரஷ்ய அதிபர் உக்ரைனிடமிருந்து நிலத்தை பிச்சையாக வாங்க மாட்டார், அவர் முழுவதையும் கைப்பற்றி நிலைநிறுத்திய பின்னர் தான் பேச்சுக்களுக்கு செல்வார் என்கின்ற கருத்தை இது தருகின்றது. ஆகவே உக்ரைனிய படைகள் இப்பொழுது கைப்பற்றி வைத்திருக்கின்ற நிலத்தை ரஷ்யாவிடம் ஒப்படைத்து விட வேண்டும் என்கின்ற டொனால்ட் ட்ரம்பினுடைய யோசனையை உக்ரைன் நிராகரித்திருக்கின்ற நிலையில் அந்த பகுதியையும் கைப்பற்றிய பின்னர் தான் பேச்சு என்பதை அவருடைய இந்த கருத்து தெரிவிக்கின்றது. ரஷ்ய அதிபர் புட்டின் ஏட்டிக்கு போட்டியான கருத்துக்களை தெரிவித்துக் கொண்டிருக்க, சற்று முன்னர் உக்ரைனிய அதிபரனுடைய விமானம் ஐரோப்பிய ஒன்றியம் புருசெல்ஸில் வந்து இறங்கி இருக்கின்றது. ஐரோப்பிய தலைவர்கள் ரஷ்யாவிற்கு எதிராக அமெரிக்காவினுடைய கருத்துக்களை முறியடிக்கும் விதமாக எப்படி செயற்பட போகின்றார்கள் என்ற வரலாற்று முக்கியமான முடிவை எடுப்பதற்கு மேலும் நாற்பத்தி எட்டு மணி நேரங்கள் இருக்கின்ற நிலையில் ரஷ்ய அதிபரனுடைய இந்த கருத்து வெளியாகி இருக்கின்றது. அடுத்த கட்டம் போர் இதைவிட தீவிரமாக செல்ல போகின்றது என்பதே இருதரப்பினுடைய கருத்தாகவும் இருக்கின்றது. அடுத்த செய்தியில் ஐரோப்பிய தலைவர்களுடைய இன்றைய அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன என்பதை நீங்கள் அறியலாம். இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.